ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weight loss challenge day 10 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ, அதுதான் நான் உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நேற்று காலையில் ஒரு 7 மணி போல் தாங்க எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டாக வெயிட்டு தான் போய் செக் பண்ணேன். 67.1 வந்திருக்கு. ஸோ நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது வெயிட்டு குறையிறதுல. முந்தா நாள் எவ்வளோ வெயிட் இருந்துச்சுன்னா 67.3 இருந்தது. இப்போ வந்து 67.1 வந்திருக்கு. ஸோ நல்லாவே குறையுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே நம்ம டயட் ஃபுட்டும் எடுத்துக்கிறோம். ஸோ காலையில் எனக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. என்ன சொல்கிறது, அந்த டே ஃபுல்லாமே நேற்று ஃபுல்லாமே எனக்கு இந்த கடுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருந்தது. என்ன காரணம்னே தெரியலங்க. காரணமே இல்லாமல் அவ்வளோ கடுப்பாக இருந்தது. என்னன்னே சொல்ல முடியல. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வீட்லேயே எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ நார்மலாக தான் இருந்தது அந்த டே. ஆனால் எனக்கு என்னமோ அப்படி ஒரு மாதிரி இருந்தது, அந்த மூட் ஸ்விங்ஸ் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் ரொம்ப கடுப்பாக எரிச்சலாக இருந்துச்சுன்னா நான் எக்ஸசைஸே பண்ணவே மாட்டேங்க, ஃப்ரீயாக விட்டுருவேன். ஸோ காலையிலேயே முகிலுக்கு வந்து ஸ்கூல் இருந்தது. ஸோ அவனை வந்து கிளப்பி அனுப்பி விட்டுட்டு தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட வந்து ஆரம்பித்தேன். ஸோ வேலை பார்க்குறதுக்கே ரொம்ப எரிச்சலாக இருந்தது. என்னன்னே தெரியல. நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், என்னன்னே கண்டே பிடிக்க முடியல. சரி அந்த நாள் அன்னைக்கு அப்படி தான் போல் அப்படின்னு நானே மைண்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ரொம்ப டென்ஷன் ஆகாத, எதை பற்றி யோசிக்காத, அமைதியாக இரு அப்படின்னு நானே என் மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருந்துட்டேன். யாராவது வந்து என்கிட்ட ஏதாவது பேசினாங்கன்னா எரிஞ்செரிஞ்சு விழுகிற மாதிரி இருந்தேன். அதனால நேற்று ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் என்கிட்ட பேசவே இல்லை. அவருக்கு வேலை வேறு அதிகமாக இருந்தது நேற்று. ஸோ அதனால் அவர் மாடியிலே செட்டில் ஆகிட்டார். அப்புறம் பசங்களும் என்ன நேற்று அந்தளவுக்கு தொந்தரவு பண்ணலை. அவங்களுக்கு வந்து தேவையானது மட்டும் பண்ணி கொடுத்துட்டு அமைதியாக போச்சு. முகிலையும் ஸ்கூல் அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, பப்பாளி இருந்தது அன்றைக்கி வாங்கிட்டு வந்த ஒரு அரை பப்பாளி, அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் 2 முட்டை போட்டு ஆம்லேட் மாதிரி போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அடுப்பில் முட்டை போட்டுட்டு முகிலுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போயிட்டேன். முகிலுக்கு பேக் எடுத்து கொடுத்து பாய் சொல்லிட்டு வரலான்னு. அது பார்த்தா கரிஞ்சு தீஞ்சு போச்சு ரெண்டு பக்கமுமே. ஸோ ரொம்ப மோசம் இல்லை, மேலே மட்டும் லைட்டாக கரிஞ்சு போச்சு. இது என்னடா காலையிலே நமக்கு இந்த சோதனையா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆல்ரெடியே நமக்கு மைண்டே சரியில்லை, இதில் இது வேறையா அப்படின்ற மாதிரி. சரி ஓகே, கிடச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லிவிட்டு அந்த மேலே உள்ள தோலை மட்டும் லைட்டாக இது பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அன்னைக்குன்னு பார்த்தா ஆதவ் தான், அம்மா எனக்கு எக்கு வேணும் எக்கு வேணும்னு கேட்டான். டேய் நல்லா செய்வேன், சில நாளெல்லாம் ஸ்க்ராம்பிள்டு எக்கு, அதுக்கப்புறம் ஆம்லேட்டு கலக்கி அப்படி இப்படின்னு. அப்போல்லாம் சாப்பிட மாட்டீங்க, என்றைக்கு மோசமாக செய்கிறேனோ அப்போ தாண்டா சாப்பிடுவீங்க அப்படின்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த மேலே உள்ள அந்த கருகி போனதை மட்டும் பிச்சு எடுத்துட்டு அவனுக்கு வந்து கொடுத்தேன். அப்புறம் அதுதான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நான் முடிச்சுக்கிட்டேன். அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து எனக்கு ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிடணும் போல் ஆசையாகவே இருந்தது. எனக்கு சோறெல்லாம் வேணாம், ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல் இருந்தது. சரி ரொட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு கோதுமை, அப்புறம் ப்ரௌன் சுகர் சேர்த்துருந்தேன். ப்ரௌன் சுகர், கொஞ்சம் ஏலக்காய் தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுட்டேன் ஒரு 20 நிமிஷத்துக்கு. அப்புறம் ரவை வந்து ஊறி மாவோட வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி கல்லில் போட்டு ரொட்டி மாதிரி சுடலாங்க. நம்ம எப்படி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி சுட்டுக்கலாம். இல்லைன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி இப்படி தோசை மாதிரி கூட ஊற்றிக்கலாம். கோதுமை தோசை, இனிப்பு தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். ஸோ அப்படி தான் பண்ணியிருந்தேன். என்னென்னே தெரில, நேற்று எனக்கு வந்து ரொம்ப ஸ்வீட்டு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. வெயிட் லாஸில் இருக்கிறனால ஸ்வீட்டை வந்து அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இந்த ரொட்டியில் வந்து ரொம்ப ஸ்வீட் சேர்க்கலை, கொஞ்சமாக வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துருந்தேன். ஸோ அதனால் வந்து இதே லஞ்சாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப டென்ஷனாக இருக்கோம், நமக்கு அந்த விஷயத்தை பண்ணவே தோணலை அப்படின்னா அதை பண்ணவே பண்ணாதீங்க. அது பண்ணாலுமே கரெக்டாகவே வராது. நம்ம மைண்டு எப்போ ஃப்ரீயாக பீஸ்ஃபுல்லாக இருக்கோ அப்போ மட்டும்தான் ஒரு விஷயத்தை பண்ணணும். ரொம்ப டென்ஷனாக ஸ்ட்ரெஸ்ஸோடு இருந்தோன்னு வைங்களேன், அந்த டைமில் எந்த விஷயமே பண்ணாதீங்க, அமைதியாக இருந்துடணும். ஸோ அது வந்து நான் நேற்று வந்து கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த ரொட்டியை வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தால் ரொட்டி ரெடி ஆகிடும். ஏன்னா 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன். சேலமில் ஒரு ஜிம் மாஸ்டர் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தே போயிட்டார். அந்த வீடியோ வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருந்துச்சி இன்ஸ்டாகிராம், யூடியூப்லலாம். அந்த வீடியோ நானும் பார்த்தேன். அதில் அவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாரு, ஏதோ அவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு டென்ஷனோ இல்லை ஏதோ ஒன்று இருக்குது, பல விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே பண்ணுறாரு. ஸோ அப்போ தான் நானும் நினச்சிக்கிட்டேன், நம்ம மனசு வந்து ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேஷனாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்த பண்ணணும். அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப வற்புறுத்தி நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது அது நமக்கே ஆபத்தாயிரும். ஸோ அந்த மாதிரி தான் அவரும் வந்து ஏதோ ஒரு பல விஷயங்களை மனசில் போட்டு யோசிச்சுக்கிட்டே பண்ணி கடைசியில் இறந்தே போயிட்டார். ஸோ அதனால் நேற்று நான் எக்ஸசைஸே பண்ணலை. ஏன்னா என்னோடய மனநிலையும் வந்து ஏதோ கடுப்பாக இருக்கிற மாதிரி ரொம்ப டென்ஷனாக இருந்த மாதிரி இருந்தனால நான் விட்டுட்டேன், ஃப்ரீயாக விட்டுட்டேன். எனக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு பேசாமல் இருந்துருவோன்னு. அப்புறம் மதியம் லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொஞ்சம் பப்பாளி. காலையில் நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் பப்பாளி வச்சுருந்தேன், அதை யாருமே சாப்பிடல, அதை நானே எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பசங்களும் நானும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் அந்த ரொட்டியில் 3 ரொட்டி வச்சு சாப்பிட்டேன். என் ஹஸ்பண்டே என் கூட வந்து உட்காந்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து சனிக்கிழமை வாங்கிட்டு வந்த அந்த வஞ்சர மீன் குழம்பு மீன் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குழம்பே இருந்தது, நிறைய வச்சுருந்தேன்னா. ஸோ அதனால் நேற்று வந்து நாங்கள் வந்து சமைக்கலை, சோறு மட்டும் வச்சுக்கிட்டேன் மீன் குழம்பு இருந்தனால. நேற்று சண்டே வேறையா, ஸோ நாங்கள் வேறு எதுவும் வாங்கலை, மீன் குழம்பே இருந்தனால அதை வச்சே மேனேஜ் பண்ணிக்கலான்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு அந்த மீன் குழம்பே எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் மதியம் அந்த ரொட்டி வச்சு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் மனசு மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நல்லா இருந்தது.
அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபீல் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கா, இல்லை எனக்கு தான் அப்படி வருதான்னு தெரியல. உங்களுக்குலாம் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இருக்கையில் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்றதையும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே கொஞ்சம் ரிலாக்ஸாக பசங்களோட இருந்துட்டு அந்த மாதிரி தான் இருந்தேன். அப்படியே டைம் போனதே தெரியல, அப்படியே கடகடன்னு டைம் போயிடுச்சு. அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே ஆனதுக்கப்புறமா டின்னர் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சுண்டல் தான் ஊற வச்சுருந்தேன். வெள்ளை கொண்டக்கடலையும் வேர்க்கடலை இருக்குது பார்த்திங்களா, அதுவும் ஒவ்வொரு கப்பு வந்து ஊற வச்சுருந்தேன் காலையிலேயே. அதை வந்து குக்கரில் உப்பு போட்டு வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா வெயிட் லாஸில் ஏதாச்சும் ஒரு பயறு வகை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால தான். ஸோ நல்ல ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும் நம்ம உடம்புக்கு. அதை வந்து நல்லா வேக வச்சுட்டு அதை வடித்து எடுத்தாச்சு. அப்புறம் நான் இதை வேக வச்சுட்டு இருக்கும்போதே ஆதவ் வந்து வந்தான், அம்மா ரொட்டி வேணும்னு சொல்லிட்டு. என்னடா ரொட்டின்ற, மதியம் செஞ்சு கொடுத்தேன்ல அதே ரொட்டி நைட்டுக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தான். மதியம் செஞ்சு கொடுத்தது அவ்வளோ நல்லா இருந்ததாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி கேட்குறானே ஆசைப்பட்டுன்னு சொல்லிட்டு திரும்ப கொஞ்சம் அரை அரை கப் எடுத்தேன். ஏன்னா நைட்டு வந்து யாரும் நிறைய சாப்பிட மாட்டாங்க இல்லையா. மதியம் செஞ்சு கொடுத்ததே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க, ஆதவும் நல்லா சாப்பிட்டானா. அதோட சரி பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அரை கப்பு மைதா, மைதா இல்லை கோதுமை, அரை கப்பு ரவை, அப்புறம் கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு உடனே சுட்டு கொடுத்தேன். ஏன்னா அவங்க ஆசைப்பட்டு கேட்குறாங்களா, சுட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. சில தீமண்டங்கள்லாம் நம்ம வற்புறுத்தி கொடுக்கணும், ஆனால் அவங்க விருப்பப்பட்டு கேட்குறத உடனே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதில் ஒரு சந்தோஷம் இந்த அம்மாமார்களுக்கெலாம். அதனால் வந்து சுட்டுக்கிட்டு இருந்தேன். நேற்று சாயந்தரம் ஒரு 6 மணி போலேயே முகில் வந்து தூங்கிட்டான். அந்தளவுக்கு ஆழ்ந்த தூக்கம். எப்போவும் தூங்குறதுக்கே 8 மணி 8:30 ஆயிரும். ஸோ எப்படியும் 9 மணிக்குள்ளே பசங்களை தூங்க வச்சுருவேன். நேற்று என்னமோ தெரியல, அவ்வளோ அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் அவனுக்கு. 6 மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிட்டான். சரி சாப்பிட்றதுக்காவது எந்திரிப்பான் அப்படின்னு பார்த்தா எந்திரிக்கவே இல்லை. எப்போயுமே எப்பயாச்சும் பகல் டைமில் வந்து தூங்குவான். ஆனால் சாப்பிட்றதுக்கு எப்படியாவது எழுப்பி சாப்பாடு கொடுத்துருவான், அவனாக எந்திரிச்சிருவான். நேற்று எந்திரிக்கவே இல்லை. நாங்களே எழுப்பி எழுப்பி பார்த்தோம், எந்திரிக்க மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் விட்டுட்டாங்க, சரி ஆழ்ந்த தூக்கம் போல் தூங்கட்டும்னு சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு வந்து நைட்டு டின்னருக்கு வந்து ஒரு கப்பு நிறையா அந்த சுண்டல் எடுத்துக்கிட்டு ஒரு கப்பில் வந்து சுக்குமல்லி காஃபி போட்டிருந்தேன். அதையும் வந்து குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா புருனேல கிளைமேட் பயங்கர மழையாக தான் இருக்குது. ஸோ அப்பப்போ இது போட்டு குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு அந்த பயரும் சுக்கு காஃபியோட என்னோடய டின்னரை முடிச்சுக்கிட்டேன். அப்புறம் ரொட்டி வந்து ஆதவும் அவங்க அப்பாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், நல்லா இருக்குன்னு நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.